நாட்டை உலுக்கிய ஆசிரியர் கொலை, தாயார் கைது. வாகன இறக்குமதி தடையை நீக்கி வர்த்தமானி வெளியீடு. தையிட்டி விகாரை காணி விவகாரம் குறித்து ஆளுநரின் கருத்தை ஏற்க முடியாது கஜேந்திரகுமார். டொலரை நிராகரித்தால் 100% வரி, பிரிக்ஸ் நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. கம்புருப்பிட்டிய போலீஸ் பிரிவில் உள்ள வீடொன்றில் நேற்று அதிகாலை பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் தாயாரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது 36 வயது மூத்த சகோதரர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நேற்று அதிகாலை 3:30 மணியளவில் 33 வயது திருமணமாகாத பாடசாலை ஆசிரியை ஒருவர் கத்தி மற்றும் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்திய போலீசார் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாயார் போலீசாருக்கு எழுதியதாக சந்தேகிக்கப்படும் இரத்தக்கறை படிந்த கடிதத்தை கண்டுபிடித்தனர். அதில் அவர் தனது மகளை கொலை செய்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் மகள் தனக்கு தொந்தரவாக இருந்ததாகவும் அதிகப்படியான பேராசை காரணமாக 14 ஆண்டுகளாக சொத்துக்காக சண்டையிட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொலை இடம்பெற்ற நாளில் தனது கழுத்தை நெரிக்க மகள் வந்ததால் தான் இந்த கொலையை செய்ததாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் போலீசார் அந்த வீட்டிற்கு சென்றபோது 76 வயதான தாயாரும் அதிகப்படியான மருந்தை உட்கொண்டு நாற்காலியில் மயங்கி கிடந்தார். அவர் தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதன் காரணமாக அவர் கம்பூர்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் கம்பூர்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கம்பூர்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கான வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தற்காலிக இடைநிறுத்தத்தை உத்தியோகபூர்வமாக நீக்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி அமைச்சர் என்ற வகையில் இன்று அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அதன்படி இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி விதிமுறைகள் 2025-2 என்ற தலைப்பிலான அசாதாரண வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி பொது பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், சிறப்பு நோக்க வாகனங்கள், வணிக அல்லது சரக்கு போக்குவரத்து வாகனங்கள், தனிப்பட்ட பயன்பாட்டு வாகனங்கள் மற்றும் பிற மோட்டார் அல்லாத பொருட்களின் இறக்குமதி மீதான தற்காலிக இடைநிறுத்தத்தை நீக்குகின்றது. மோட்டார் கார்கள் உள்ளிட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் விதிமுறைகளுடன் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் உபப்பிரிவு 4 மற்றும் பிரிவு 14 ஆகியவற்றுடன் சேர்த்து வாசிக்கப்பட்ட பிரிவு 20 மூலம் தமக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் கட்டப்பட்ட தையிட்டி விகாரை காணிக்கு பதிலாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்றுக்காணி வழங்கும் ஆளுநரின் கருத்தை ஏற்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்தரகுமார் பொன்னம்பலம் ஜனாதிபதி முன்னிலையில் ஏற்க முடியாது என தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைப்பு குழு விடயதானங்களின் தையிட்டி விகாரை தொடர்பான விடயம் பேசப்பட்டது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் சிங்கள மக்களின் இன ஒற்றுமையை அரசாங்கம் எடுத்துக்காட்ட விரும்பினார். ஆரம்ப புள்ளியாக தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்ற வேண்டும். இந்த விகாரையை தனியார் மக்களுடைய காணிகளில் அடாத்தமாக கட்டப்பட்ட ஒரு விகாரை. இந்த விவகாரம் தொடர்பில் பிரதேச செயலாளர் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுக்கு விவரம் வழங்கியுள்ளார். தற்போது மாற்றம் என்ற போர்வையில் ஆட்சிக்கு வந்த நீங்கள் தமிழ் சிங்கள உறவை இனவாதம் இல்லாமல் நோக்குகின்றீர்கள் என்றார். சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை அகற்றுங்கள் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அது தொடர்பில் ஆராய்வோம் என கூறிய நிலையில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் குறித்த விகாரை அமைந்துள்ள காணிகளின் சொந்தக்காரர்களுடன் கலந்துரையாடி வருகின்றோம். அவர்கள் மாற்றுக் காணியை வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் அது தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம் என்றார். இதன்போது குறிப்பீடு செய்த பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆளுநரின் கருத்தை ஏற்க முடியாது, வேண்டுமென்றே தனியார் காணிகளில் விகாரையை கட்டிவிட்டு மக்களுக்கு மாற்று காணியை வழங்குவதாக கூறுவதை ஏற்க முடியாது, மக்களும் அதை எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் மக்களுடன் போராடி வருகின்றோம், மக்கள் அவ்வாறு காணியை கேட்கவில்லை, ஆளுநரின் கருத்தை ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். டொலருக்கு பதில் வேறு ஒரு புதிய கரன்சியை உருவாக்கினால் 100% வரி விதிப்பை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் என்று பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அமெரிக்க ஜனாதிபதி தமது சமூக ஊடக தளமான ட்ரூத் சோஷலில் வெளியிட்டுள்ள பதிவில், பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை விட்டு விலகிச் செல்ல முயற்சிக்கின்றன. நாங்கள் அதை ஒதுங்கி நின்று பார்த்து கொண்டிருக்கும் காலம் முடிந்துவிட்டது. எதிரிகளைப் போல தோன்றும் அந்த நாடுகளுடன் நாங்கள் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளவிருக்கின்றோம். அதாவது அவர்கள் புதிய பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கக்கூடாது அல்லது டாலருக்கு நிகராக மற்றொரு கரன்சியை தேடக்கூடாது. இல்லை என்றால் 100% வரி விதிப்பை சந்திக்க நேரிடும் அல்லது மகத்தான அமெரிக்க பொருளாதாரத்தை வியாபாரம் செய்யும் எதிர்பார்ப்பை கைவிட வேண்டும் என்பதே அது என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பரில் ரஷ்யா பிரிக்ஸ் நாடுகளை டொலரை பயன்படுத்த கட்டாயப்படுத்தப்படும் எந்த ஒரு நடவடிக்கையும் தேசிய பணத்தின் தேவையை வலுப்படுத்தும் என்றும் தெரிவித்திருந்தது. இதனிடையே அட்லாண்டிக் கவுன்சிலின் புவி பொருளாதார மையம் நடத்திய கள ஆய்வில் முதன்மை கையிருப்பு பணமாக அமெரிக்க டொலரை உலக அளவில் நம்பியிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் அமெரிக்க டொலரை மதிப்பு நீக்குவதில் யூரோ மற்றும் மாற்று பணத்தை உருவாக்கும் முயற்சி தோல்வியடைந்து விட்டது என்பதை இது காட்டுகின்றது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், இந்தோனேசியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் உள்ளன. இந்த குழுக்கென தனியாக பொது பணம் இல்லை. உக்ரைன் போருக்கு பின்பு ரஷ்யா மீது மேற்குலக நாடுகள் பொருளாதார தடை விதித்துள்ள நிலையில் பொது பணத்திற்கான பேச்சுகள் எழுந்துள்ளது.
அதேபோல் அமெரிக்க பொருளாதாரம் சிறப்பாக இருப்பதாலும் வரி விதிப்பு மற்றும் பணவியல் கொள்கைகளில் ஏற்படும் மாற்றம், புவிசார் அரசியல் பிரச்சினைகள் காரணமாக டொலருக்கு நிகராக உந்துதல் அதிகரித்துள்ளது என்று ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. டிரம்பின் வரிகள், சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் ஒப்பாய்வுகள் போல போதை வஸ்துகள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்க அண்டை நாடுகளான கனடா மற்றும் மெக்சிகோவுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை வரி விதிக்கப்படும் என்று டிரம்ப் உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவுக்கு தீங்கு விளைவிக்கும் அச்சுறுத்தலாய் இருக்கும் ஓபியாய்டு விநியோகத்தில் சீனாவில் பங்கு இருப்பதாக கூறி அந்நாட்டின் இறக்குமதி பொருட்களுக்கு 10% வரி விதிப்பதாக அச்சுறுத்தல் விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.